கல்யாணத்துக்கு என்ன துணிமணியே எடுக்கலையே, ரூபாய்க்கு என்ன பண்ண? ஐயர் கிட்ட சொல்லிட்டு மத்த ஏற்பாடுலாம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாரு. கல்யாண ஏற்பாடுகளும் எப்படியோ செஞ்சாச்சு. தாய் தகப்பனை கூட ரெடி பண்ணிட்டோம். ஆனா கல்யாணத்துக்கு துணி எடுக்கணுமே, அத கடனும் வைக்க முடியாது. துணி கடைக்காரரு தெரிஞ்சவர் தான் இருந்தாலும் கடன் வச்சு வாங்கிட்டு வர முடியுமா? அவர் என்ன நினைப்பாரு? அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு கட்ட போற சேலை, அதுவும் என் பேத்தி கல்யாணத்துக்கு கொஞ்சமாவது விலை அதிகத்துல சேலை எடுக்கணும், அப்பதானே நல்லா இருக்கும். என்ன செய்ய?
பாட்டி பாட்டி
வாயா சூர்யா, உள்ள வா.
பாட்டி,
சூர்யா, இப்பதான் பாட்டி கல்யாணத்தை எப்படி நடத்தலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதான் பிளான்லாம் போட்டீங்களே பாட்டி.
அதெல்லாம் பிளான் போட்டாச்சியா. கோயில்ல எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு, அதுக்கு ஆள் சொல்லியாச்சு. ஆனா பாட்டி கிட்ட துணி மணி எடுக்கிறதுக்கு ரூபா இல்ல. ஏன்னா கையில கொஞ்சம் நஞ்சம் இருந்த ரூபாய இந்த டாக்டருக்கு கொடுத்துட்டேனா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகுற மாதிரி நடிச்ச பத்தியா, அதுக்கு செலவாகி போச்சு. அத இப்ப பாட்டி கையில ரூபாயே இல்ல.
பாட்டி கவலைப்படாங்க பாட்டி, நான் தரேன்.
அப்படியே ஏன் உன்கிட்ட ரூபா இருக்கும்? உங்க அம்மா எல்லாத்தையும் வாங்கிருவான்னு நினைச்சேன்.
அம்மா கிட்ட கொடுத்துருவேன் பாட்டி. ஆனா அம்மா எனக்குன்னு செலவுக்கு தருவாங்கல்ல, அதுல என்கிட்ட பணம் இருக்குது, சேர்த்து வச்சிருக்கேன் பாட்டி.
ம் சரிப்பா, வாரியா கடைக்கு போய் சேலை சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். உனக்கும் வேட்டி சட்டை எடுக்கணும் பாத்துக்க. அதனால நீ கூட வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆணு பிள்ளைக்கு நீ பார்த்து செலக்ட் பண்ணு.
பாட்டி அனுவை கூட கூட்டிட்டு போலாம் பாட்டி.
வேண்டாம் பாவா, அம்மாக்காரி விட மாட்டா. வாயாம இந்த மாதிரி ஏதாவது போய் கேட்டா அவளுக்கு சண்டைக்கு வந்தாலும் வந்துரும். அதான் நானே அமைதியா இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் போய் சேலை சட்டை எடுத்துட்டு வந்துருவோம்ப்பா.
இல்ல பாட்டி, அனுவும் கூட வந்தா நல்லா இருக்கும். அவளுக்காக எடுக்க சாரி அவ வந்து பார்த்து செலக்ட் பண்ணா நல்லா இருக்கும்ல. அதுவும் அவளோட கல்யாணத்துக்கு கட்ட போற சாரி. அதான் பாட்டி அனுவை கூப்பிட்டு போலாம்.
சரிப்பா, உனக்காக வேணா நாங்க போய் பேசி பாக்கேன். வந்தானா ஒன்னா போயிட்டு வந்துருவோம், சரியா?
ஆ சரி பாட்டி. பாட்டி அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பாட்டி.
என்னதுப்பா?
அது வந்து பாட்டி, அனு வீட்டுல யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற பாட்டி. அவங்க அப்பாவாது அவளோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுற பாட்டி.
எனக்கு ஆசைதான்ப்பா என் மவனாவது இந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு. ஆனா எப்படி கூப்பிடுறது? உனக்கு அவளுக்கு கல்யாணம் சொன்னா அவனும் தானே ஒத்துக்கிட மாட்டான்.
ஏன் பாட்டி, மாமாக்கும் இனி பிடிக்காதா?
பிடிக்கும்பா, இருந்தாலும் பொண்டாட்டி ஒத்துக்கிட மாட்டான்ல, அதான் அவனும் யோசிப்பான். எனக்கு என் மாமன் என் பேத்தி கல்யாணம் நடக்கும்போது கூட இருந்தா நல்லாதான் இருக்கும்னு தோணுச்சு. ஆனா என்ன செய்ய, ராணிக்கு பயந்துதான் நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. இப்ப ஆணு பிள்ளைய வார்த்தைப்படியாங்கும் போது என் மகனையாவது கல்யாணத்துக்கு கூப்பிடணும்னு தான் தோணுது.
ஆமா பாட்டி, அவ ரொம்ப ஃபீல் பண்றா. அம்மா தான் வரல, அப்பாவாவது என் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறா பாட்டி. அதனால நீங்க மாமாவை கூட்டு பாக்குறீங்களா?
சரிப்பா, என்னால முடிஞ்சா என் மவனையும் கல்யாணத்துக்கு வர வைக்கேன். இந்த மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளை கல்யாணம் வாப்பான்னு சொல்லி. ஆனா அனுப்புல அந்த மேடையில உட்கார்ந்திருக்கோம், அதை பார்த்தா டென்ஷன் ஆவானே.
அதுக்கு ஏதாவது யோசிக்கலாம் பாட்டி.
ம் சரிப்பா, என் மவனை கூப்பிட்டு பாக்கேன். வந்தா நல்லாதான் இருக்கும், பிள்ளை கல்யாணத்தை அவனும் பாத்துருவான்.
ம் ஆமா பாட்டி, எப்படியாவது மாமா மட்டுமாவது வர வச்சிருங்க பாட்டி. ஏன்னா காலம் பூரா மாமாவும் வருத்தப்படுவாங்க, அனுவும் வருத்தப்படுவா. நம்ம தான் ஏதோ குற்றம் பண்ணிட்ட மாதிரி இருக்கும் பாட்டி.
ஆ சரியா, முயற்சி பண்ணி.
ஆ சரி பாட்டி.
ஏமா ஏமா சரோஜா மாப்பிள.
என்னே வானே.
தங்கச்சி நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கேனே. உட்காருனே, சேர் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்மா, பத்திரிக்கை தரதான் வந்தேன்.
ஏய்யா மாணிக்கா, வாப்பா வா. நானே வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் உன்னை பார்க்கிறதுக்கு, நீயே வந்துட்டா.
என்னே மறுபடியும் அந்த பிள்ளைய அந்த வீட்டுக்கா கட்டி கொடுக்க போறியா?
என்னம்மா பண்றது, மைனி அங்கதான் கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறா. சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
இல்லனே, நிச்சயம் நின்று போச்சு. அம்மைக்கு வேற அன்னைக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. நம்மளுக்கே இதெல்லாம் பார்க்கும்போது தப்பா தெரியுதுல்ல. இதை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானே? வேற எதுக்குன்னு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிய?
நானும் எவ்வளவோ சொல்லிட்டேம்மா, ராணி கேட்க மாட்டேங்க. எனக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அவனுக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல. ராணிக்காக தான் இந்த கல்யாணமே நடக்குது.
ஆமா மாணிக்கா, என் பேத்திக்கு ஒரு துளி கூட இஷ்டமே கிடையாது.
எனக்கு தாம்மா இஷ்டம் இல்ல, ராணி தாம்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. வேற என்ன செய்ய, கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியாச்சு. அவ தலையெழுத்து அங்கதானே கட்டி கொடுப்போம்.
என்னன்னு இப்படி சொல்லிட்டா? உனக்கும் இஷ்டம் இல்லைங்க, அனுக்கும் இஷ்டம் இல்லைங்க, இந்த அம்மாக்கும் இஷ்டம் இல்லை, எனக்கும் இஷ்டம் இல்லை. அந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்கல எனக்கு ஒரு துளி கூட இஷ்டம் இல்லனே. ஏன்னா அந்த ராசாத்திங்கவிய அவ்வளவா சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டியாவ. அதுக்கு தானே சொல்றேன் இந்த கல்யாணத்தை நிறுத்திடான்.
நான் ராணிகிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேம்மா, கேட்க மாட்டேங்க. நான் எடுக்கிற முடிவுக்கு எங்க வேல்யூவே இல்லம்மா. அவ என்ன முடிவு எடுக்கிறாளோ அதான் அந்த வீட்டுல நடக்குது. சொன்னாலே நீ மதிக்கவும் மாட்டேங்க, பிள்ளை சொல்றது கேட்கவும் மாட்டேங்க. அவனுக்கு சுத்தமா இஷ்டமே இல்லை. வேண்டான்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, கேட்கவே மாட்டேங்கம்மா.
சரிண்ணே, சொல்ல வேண்டியது நம்ம பொறுப்புன்னு சொல்லி பார்த்துட்டேங்க. இதுக்கு மேல அவி இஷ்டம். ஏதாவது பிரச்சனை வந்தா அவி தானே பார்க்க போறவ.
என் பிள்ளை தானம்மா கஷ்டப்பட போறா.
ஆமாண்ணே, அதனாலதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. வீட்டு வேற நீ என்ன சொல்லுவ? பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான்.
ஐயோ வேண்டாமா, அப்புறம் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாம போயிரும்.
அதுக்காக ஒரு பிள்ளை வாழ்க்கைய பாலி கொடுக்கறதுக்கு துணிவாளாவா? இவெல்லாம் என்ன பெத்தவா? பிள்ளையோட மனசு புரிஞ்சு நடக்காதவா? பாவம் அணு பிள்ளை, மத்தவில ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்க. அந்த அளவுக்கு தங்கமான பிள்ளை. அதவே அந்த வீட்டு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கா பாரு. கிளிய வளர்த்து பூனைட்ட பிடிச்சு கொடுத்த கதையா தான் இருக்கு இது. அந்த ராசாத்தி ஒண்ணுத்துக்கு ஆமாண்டா. அறிஞ்சவன் தெரிஞ்சவன் அவன் வீட்டுக்கு பொண்ணு கொடுப்பாளா? இந்த ராணிக்கு அவளை பத்தி தெரியாம இருந்தா பரவாயில்ல, நல்லா தெரியும், நானே சொல்லியாச்சு. ஆனாலும் அங்கதான் தலைகீழா போய் விழுவேன்னா நம்ம என்ன செய்ய?
விடுங்கம்மா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சும் கேக்குற மாதிரி இல்ல. கல்யாணம் முடிஞ்ச பிறகு வெளிநாட்டு கூட்டிட்டு போயிருவானா அந்த பையன். அதனால மாமியாரால எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கேன்.
இல்லாம இருந்தா சந்தோஷம் தானே. எனக்கும் உன் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிற ஆசைதான்.
எல்லாருக்கும் பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிற ஆசைதான். ஆனா அந்த ஆசை ராணிக்கு மட்டும்தான் இல்ல.
அவட்ட கேட்டா நான் மட்டும்தான் என் பிள்ளைக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன், நீங்களும் தப்பு தப்பா தான் நினைக்கிறீங்கன்னு சொல்றாமா.
அவ கிடக்க. இங்க பாரு மாணிக்கம், உன் பிள்ளை வாழ்க்கை நல்லபடியா அமையும். அம்மா சொல்ற வார்த்தையை நீ நம்பு. தங்கமான பிள்ளை, அவ குணத்துக்கு ஒரு குறைச்சலும் வராது. நல்ல இடத்துல கெட்டுப்பட்டு போய் சந்தோஷமா வாழ்வா.
என்னம்மா சொல்லியா, அவ நல்ல இடத்துல கட்டுப்பட்டு போறாளா?
அது வந்துமா உனக்கு இப்ப புரியாது, பிறகு அம்மா எதுக்கு சொல்லியான்னு புரியும். மாணிக்கம் உனக்கும் தான்யா பிறகு புரியும். ரெண்டு பேரும் வார்த்தை விடாதீங்க, பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம் சரிம்மா, வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதான் என்னோட ஆசையும். தங்கச்சி மாப்பிள்ளைங்கம்மா.
ஏனே அவர் வெளியே போயிருக்காருனே.
ம் சரிம்மா, நீயே பத்திரிக்கையை வாங்கிக்க. இந்தாம்மா, என் பிள்ளை கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வந்துருமா. கல்யாணத்துக்கு முன்னாடி நாளே வந்துருமா.
ஏனே நான் கல்யாணத்தன்னைக்கு கண்டிப்பா வருவேனே. கல்யாணத்துக்கு முன்னாடி நாளே இன்னொரு கல்யாணம் இருக்கு, அங்க போக வேண்டியிருக்கு.
இன்னொரு கல்யாணமா? யாருமா?
நம்ம சொந்தக்கார பிள்ளை வீட்டு கல்யாணம் தான்ப்பா. என்னைய தான் பிளான் போட்டு கூப்பிட்டாங்கன்னா உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ராணிட்ட சொன்னேன், அனு பிள்ளைட்ட சொன்னேன், நீ எனக்கு வீட்ல இல்லையா, அதான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ராணி மொய்ய மட்டும் தாரேன் கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொன்னேன். நீயே வந்து அந்த மொய்ய தந்துட்டா நல்லது. வியாழக்கிழமை கல்யாணம் வந்துருப்பா.
அம்மா, அனு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நிறைய வேலை இருக்குமே, எப்படி அங்க வர்றதுன்னு தெரியலையே. முடிஞ்சா வாரேம்மா.
மாணிக்கம் காலையில தான் கல்யாணம், அனு பிள்ளை வரணும்னு ஆசைப்பட்டா. நான் ராணி கிட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் அனுப்ப முடியாது விட முடியாதுன்னு சொல்லிட்டா. நீ அனுபிள்ளைய கூட்டிட்டு வந்தா ரொம்ப நல்லது. அவளுக்கு கல்யாணம் நடக்கும் போது பாத்தியா, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படியா. இந்த ஆசையை கூட நிறைவேற்றி வைக்க மாட்டானே என்ன அர்த்தம்? கூட்டிட்டு வாப்பா.
ம் சரிங்கம்மா, முயற்சி பண்றேன்.
முயற்சின்னா சொல்ல முடியாது, கண்டிப்பா வரணும். அனுபிள்ளையும் கூட்டிட்டு நீயும் வா.
ஆ சரிங்கம்மா.
சரோஜா தான் இந்த கல்யாணத்துக்கு தாலியே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியா?
ஆமாப்பா, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், நம்மளுக்கு சொந்தம் தான். நீயும் வந்து உன்னால செய்ய முடிஞ்ச உதவி செஞ்சா ரொம்ப நல்லது.
ம் சரிம்மா, வர்றதுக்கு முயற்சி பண்றேன். சரோஜா போயிட்டு வரேம்மா.
ஏனே காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போனே.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, பிறகு வரும்போது குடிக்க. நேராயிட்டுமா, இன்னும் கொஞ்சம் வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு.
ஏய்யா மாணிக்கம், தங்கச்சி வீட்டுக்கு அப்படியே பத்திரிக்கை கொடுத்துறியா?
என்னம்மா? யாருக்குமா?
அதான் அந்த நெட்ட மாதிரி மாமியாருக்கு, அவியலுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்துருப்பா.
ஆ கொடுத்துருவேம்மா, அது எப்படி விடுவேன்.
ம் சரிப்பா.
சரிம்மா, போயிட்டு வரேன். சரோஜா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிண்ணே.
பாவம் என் மவன் தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கான்.
அண்ணனுக்கு வருத்தம் இருக்கதானம்மா செய்யும். தெரிஞ்சிருந்தே ஒரு புதற்குழியில கொண்டு போய் அந்த பிள்ளை தள்ளியாவ. அதனால வருத்தப்பட தானே செய்வான்.
எல்லாத்துக்கும் அந்த ராணி தாம்மா காரணம். ஒருத்தர் சொல்லி எதையும் காதுல வாங்கி எல்லாம் யாரையும் மதிக்க இல்ல. அவ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிக்கா. என்னத்த சொல்லனே தெரியலம்மா. பாவம் அனுபிள்ளை, அவ வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்க பாக்கா.
ஏம்மா பட்டு தெளியட்டம்மா, அப்பதான் புத்தி வரும். நம்ம இவ்வளவு பேர் சொல்லியும் கேட்கலன்னா பட்டு தான் திருந்தணும். நீ அந்த கதையை அப்படியே விடுமா, எதுவும் நினைக்காத. கல்யாணத்துக்கு போனமா வந்தமா நீ இரு. சும்மா அந்த ராணிட்ட போய் அது இதுன்னு எதையும் சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காத.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் இனி. ஏன் என்னமே வேற.
என்ன என்னம்மா?
அதே சொல்லி சொல்லி அலுத்து போச்சுல, அதான் சொன்னேன். இனி எதுவும் சொல்ல மாட்டேம்மா.
ஆ சரிம்மா, அப்படியே இரு.
சித்தி சித்தி.
யார்ப்பா? உள்ள வாங்க. மாணிக்கா வாயா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தி.
என்னப்பா திருதுப்புன்னு வந்திருக்கா? வந்து உட்காரியா? ஒரு கிளாஸ் காபி போட்டு தாரேன், குடிச்சிட்டே பேசுவோம்.
இல்ல சித்தி, அதெல்லாம் வேண்டாம். என் மக கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்தேன் சித்தி.
அப்படியா? நிச்சயம் கூட நின்னு போச்சே. சரியா நிச்சயத்தன்னைக்கு தான் அக்காக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. எதுக்கு மறுபடியும் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்றீங்க? அதனால விட வேண்டியதானப்பா, வேற நல்ல இடமா பார்க்க வேண்டியதானே. நான் ஏன் சொல்லியேன்னா, ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது வீட்டுல உள்ள பெரிய மனுஷிக்கு உடம்பு சரியில்லாம போகக்கூடாது. அப்படி போகுதுன்னா ஏதோ சாரி இல்லைன்னு அர்த்தம்பா. அது மட்டும் இல்லாம உன் மகன் மேல அக்கா உயிரே வச்சிருக்காவ. அவியலுக்கு இப்படி ஆகுதுன்னா நீ அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்ல.
இல்ல சித்தி, ராணி ஏற்பாடு பண்ண கல்யாணம், அதனால இத பத்தி எல்லாம் அவ யோசிக்க மாட்டா சித்தி. நானும் சொல்லிட்டேன், அவ கேக்குற மாதிரி இல்ல. அதான் கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்தாங்க சித்தி, பத்திரிக்கையை வாங்கிக்கங்க, கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ஆ சரிப்பா.
சித்தி குடும்பத்தோட வந்துருங்க சித்தி.
ஆ சரியா, குடும்பத்தோட வந்துறியும்.
ஐ மச்சான் வந்திருக்காரு, அதுவும் தனியா வந்திருக்காரு. இவர்கிட்ட வீட்டுல வச்சுன்னா உண்மையை சொல்லிக்கிட முடியாது, இங்க வச்சு எல்லாம் உண்மையும் சொல்லிட்டா என்ன? ஆமா ஆமா, இதுதான் சரியான சந்தர்ப்பம். இவ அம்மா இந்த மாதிரி தனியா ஒரு கல்யாணத்தை அணுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க விஷயத்த சொல்லிடணும்.
சரி சித்தி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சார் சார்.
நெட்ட மாதிரி என்னம்மா, எதுக்கு சார்லாம் கூப்பிட்டு கிடக்கா? மச்சானே கூப்பிடு.
இல்ல சார், ராணி அக்கா.
அது அவ முன்னாடி வேணா சாருன்னு கூப்பிட்டுக்கம்மா. இப்போ உன் வீட்டுக்கு சொந்தக்காரனா பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து தந்திருக்கேன். இப்ப நீ உரிமையா மச்சான்னு கூப்பிடலாம்.
ஆ சரி மச்சான், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னதுமா?
அது வந்து மச்சான், வியாழக்கிழமை ஒரு கல்யாணம். அதே உங்க அம்மா தான்.
ஆ எனக்கும் தெரியுமா, எங்க அம்மா சொன்னாங்க. உன்னைய கல்யாணத்துக்கு வர சொல்லியிருக்காங்களா, உனக்கு லீவ் வேணுமோ?
என்ன இது இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டாரு? அப்படின்னா இவராவி அம்மா கூட கூட்டு குழம்புல வச்சுட்டு இருக்காரோ?
நெட்டு மாதிரி என்னம்மா, கல்யாணத்துக்கு போனோம் அவ்வளவுதானே, போயிட்டு வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ, உண்மையாவா?
ஆமாம்மா, நான் ராணிகிட்ட சொல்லிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு நானும் வருவேன்.
அப்படியா? அப்ப ராணியக்கா?
அவ வரமாட்டாமா, நான் தான் வருவேன். காலையில அணுவை கூட்டிட்டு நான் வருவேம்மா. நீ வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நான் ராணிகிட்ட சொல்லிடுறேன். நீ கல்யாணம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்துரு.
மச்சான் உண்மையதான் சொல்றீங்களோ?
ஆமாம்மா, இதுல என்ன இருக்கு?
அப்போ இந்த கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே?
ஆ தெரியுமா, அம்மா சொன்னாங்க.
அப்படின்னா பத்திரிக்கை?
நெட்டு மாதிரி சித்திகிட்ட பத்திரிக்கை கொடுத்துட்டேம்மா. எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க, சரியா?
ஆ ஆ.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். சித்தி வாரேன் சித்தி.
ஆ சரியா, போயிட்டு வா.
ஐயோ, இது என்ன கொடுமையா இருக்கு. இவரே எல்லா விஷயமும் தெரியுங்காரு. இதுல வேற பத்திரிக்கை தந்துட்டு எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அனுபவம் அந்த கல்யாணத்துக்கு இவரே கூட்டிட்டு போறேங்காரு. வேற எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போறாரு? சோ ஒரே குழப்பமெல்லாம் இருக்கு. தலையில கிருன்னு சுத்துதே. ஒரு சமயம் அணுக்கு அந்த பையன் கூட ஒரு கல்யாணம், இந்த பையன் கூட ஒரு கல்யாணம் நடக்குமோ? சீச்சி மச்சான் விவரமான ஆளாச்சே, அப்படிலாம் பண்ண மாட்டாரே. வேற எப்படி அந்த கல்யாணத்துக்கு வருவீங்காரு? இதுக்கு பத்திரிக்கை தந்து கூப்பிடியாரு? ஒரே குழப்பமெல்லாம் இருக்கு.
என்ன கோமரி புலம்பிக்கிட்டு இருக்கா?
ஏத்தே, இவருக்கு கல்யாணத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு தேய்.
ஏன் அவனுக்கு தெரியாதா? தெரியாம தான் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துட்டு இருக்கானோ?
ஏத்தேய், அது இல்ல தேய், சரோஜமீனி அம்மா நடத்த போற கல்யாணத்தை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா, பெத்த தகப்பன்ட்ட உண்மை சொல்ல மாட்டாப்ல. அக்கா சொல்லிருப்பாவ்ளா இருக்கும். அதான் மாணிக்கத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதான் பிள்ளைய கூட்டிட்டு வாழ்வேன்னு சொல்லிட்டு போறேன். பெத்த தகப்பன் சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்க போகுது. நீ என்னடான்னா அக்காவை மாட்டி விடலாம்னு நினைச்சியோ?
ஐ, அப்படிலாம் இல்ல தேய்.
நடிக்காத கோமரி, நீ எதுக்கு கள்ள மொழி முழிக்கான்னு எனக்கு தெரியாதோ? மாணிக்கத்துக்கு எந்த உண்மையும் தெரியாது, நீ சொல்லி கொடுத்துடலாம்னு நினைச்சிருக்க, அப்படித்தானே? இப்போ அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு உடனே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா, அப்படித்தானே கோமரி?
இல்ல தேய்.
நடிக்காத, உன்னால இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு இந்த வீட்டிலே இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.